அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பார்த்தீங்கன்னா சாபங்களே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வகையா இருக்கும். இதுல வந்து நம்ம பித்ரு சாபம் அப்படின்றத ஒண்ணு மட்டும் சொல்றேன். இந்த பித்ரு சாபம் ஃபர்ஸ்ட் எதனால வந்துச்சு, எப்படி வந்துச்சு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கங்க. இந்த பித்ரு சாபம் அப்படின்றது என்ன அப்படின்னா, இறந்திருப்பாங்கல்ல, அந்த இறந்தவங்களை வீட்டுல வச்சிருப்பாங்க, சரிங்களா? அவர் எப்படி இறந்தாருன்னு கூட நமக்கு தெரியாது. ஆனா அந்த இறந்தவங்களை அந்த இடத்துல வச்சுக்கிட்டே அவங்கள நம்ம தப்பு தப்பா பேசுறது, புரியுதுங்களா? அதாவது உயிரோட இருக்கிறப்ப நீங்க யாரை வேணாலும் பேசுங்க, என்ன வேணாலும் பேசுங்க, அது தப்பு கிடையாது. இறந்தவங்களை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு உரிமை கிடையாது. அப்ப அவர் யாருக்கு சொந்தம் அப்படின்னு கேட்டா, முதல்ல பஞ்சபூத தெய்வங்களுக்கு தான் அவர் சொந்தம். அடுத்தது பாத்தீங்கன்னா யமதர்ம ராஜாக்கு தான் அவர் சொந்தம். அப்ப அவருக்கு சொந்தமானவங்களை எப்படி நம்ம திட்டலாம்? அது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அதனாலதான் நமக்கு பித்ரு சாபம் அப்படின்றது ஒண்ணு வருது, புரியுதுங்களா? அடுத்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இறந்தவங்க வீட்டிலேயே சண்டை போடுறது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு அஞ்சு, அந்த அம்மாவுக்கு ஒரு மூணு குழந்தைகள் இல்ல அஞ்சு குழந்தைகள் இருக்காங்க. அதுல வந்து ஒருத்தர் வந்து அம்மா அப்பாவை சுத்தமா பார்க்கவே மாட்டாரு, கண்டுக்கவே மாட்டார். ஒருத்தர் வந்து எல்லா பணிவிடைகளும் செய்வார். இது செஞ்சுட்டு இருக்கப்போ இது மாதிரி இறந்து போயிடுறாங்க. அப்போ அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசியா அந்த பார்க்காம இருந்தவர் என்ன பண்ணுவார், இறந்த உடனே முதல்ல வந்து நிற்பார். அப்ப இந்த நாள் முழுக்க பணிவிடை செஞ்சிருப்பாங்கல்ல, அவங்க வந்து கேட்பாங்க, நீ எப்படி உள்ள வரலாம், நீ வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சண்டை வரும் பாத்தீங்களா? அது மூலியமாவும் நமக்கு பித்ரு சாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு, புரிஞ்சுதுங்களா? அப்ப தயவு செய்து அவங்க பாக்குறாங்க பார்க்கல அப்படின்றதெல்லாம் நமக்கு வேணாம். ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, உங்களுக்கு வந்து உங்க அம்மா அப்பாவுக்கு செய்யக்கூடிய கொடுப்பணம் இறைவன் நமக்கு கொடுத்திருக்காரு அப்படின்னு நினைச்சு நீங்க சந்தோஷமா ஏத்துக்கங்க, புரியுதுங்களா? அப்படி சண்டை போடுறதுனாலையும் இந்த சாபங்கள் வரலாம். அடுத்து இன்னொரு விஷயம், இறந்தவங்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய தார்மீக கடமைகள் இருக்கும்ல, அதை கரெக்டா செய்ய விடாம தடுத்து நிறுத்துறது, அது மூலியமும் வரலாம். அல்லது சில பேர் அடைப்புனால அல்லது ஏதோ தவிர்க்க முடியாத ஒரு காரணத்தினால இறந்து போயிருவாங்க. இப்போ எனக்கு வேலை இருக்கு, இதுக்கு உண்டான நாட்கள் வரைக்கும் என்னால வச்சு அந்த காரியத்தை செய்ய முடியாது அப்படின்னு நம்ம ஒரே நாள்ல செய்யறோம் பாத்தீங்களா? அதனாலையும் இந்த பித்ரு சாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ நம்ம ஜாதகத்துல சாபம் இருக்கு அப்படின்னா நீங்க ஜாதகத்தை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணுன்றதெல்லாம் இல்லை. இந்த நிகழ்வு இந்த இந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்தாலே நம்ம குடும்பத்துல பித்ரு சாபம் இருக்கு, அப்படி இருந்தா மட்டும்தான் இங்க நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ இதை நம்ம நிவர்த்தி பண்ணணும். அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க எந்த இடத்துல பிரச்சனை பண்ணீங்களோ அந்த மாதிரி நிகழ்வுள்ள இடத்துல போய் நல்லது பண்ணிட்டு வாங்க, சரிங்களா? அப்ப அது தெரிஞ்சவங்களாவும் இருக்கலாம், தெரியாதவங்களாவும் இருக்கலாம், புரியுதுங்களா? நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஒரு சிலர் பாருங்க, இன்னைக்கு அனாதையா இறந்து போயிருப்பாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் எடுத்து இந்த இது சடலம் சட சடங்கு சம்பிரதாயத்தெல்லாம் செய்வாங்க. அந்த மாதிரி செஞ்சாலும் நம்மளுடைய சாபம் நிவர்த்தி ஆகும். அல்லது இறந்தவங்க வீட்டுல போய் ஒண்ணு உங்களால பொருள் உதவி பண்ணலாம், அல்லது பண உதவி பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த இறந்தவங்க வீட்டுல போய் அந்த சடலத்துக்கு குளிப்பாட்டுறது, அதுக்கு என்னென்ன சடங்கு சம்பிரதாயம் செய்யறதெல்லாம் முன்னாடி நின்று சொல்லி வழிநடத்தி சொல்லி கரெக்டா செய்யப்படுறது. இந்த மாதிரி எல்லாம் செஞ்சீங்கனாலே ஆட்டோமேட்டிக்கா நிவர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நம்ம இதை விட்டுட்டு ஹோமம் பண்ணோம், பரிகாரம் பண்ணோம், திதி பண்ணணும் அப்படின்னா அது சிறப்புகள் இல்லை. மேலும் மேலும் நீங்க எக்ஸ்ட்ரா சாபத்தை நீக்கிறீங்க. அதாவது பாவங்களாவது நமக்கு ஈஸியா விலகக்கூடிய காலம் உண்டு, ஆனா சாபம் வந்து விலகவே விலகாது. அதனால தயவு செய்து இதுக்கு முன்னாடி நீங்க எப்படி இருந்திருந்தாலும் பரவாயில்ல, இனிமேட்டு யாரு இறந்திருந்தாலும் சரி தயவுசெய்து சண்டை போடாதீங்க. அவங்களுக்கு செய்ய வேண்டிய காரியத்தை கரெக்டா நல்ல மன நிம்மதியோட திருப்தியோட செஞ்சு அனுப்புங்க. உங்க குழந்தைங்களோட எதிர்கால வாழ்க்கை சீரும் சிறப்புமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது எல்லாருமே உங்களுக்கு இந்த பதிவு வந்து தெரிஞ்ச விஷயங்கள் தான், நான் புதுசா சொல்லல. தவிர்க்க முடியாத காரணத்தினால யாரும் சந்தர்ப்ப சூழல் செய்யறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால ரிமைண்டிங் மட்டும் பண்றேன். யாரும் யாரையுமே நான் காயப்படுத்தல, கரெக்டா பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே ஜாதகத்துல பார்த்து அந்த சாபம் இருக்கு, இந்த சாபம் இருக்கு, எந்த கோவிலுக்கு போனா சரியாகும் அப்படின்னு கேக்குறீங்க. கோவிலுக்கு போனா சரியாகும் அப்படின்றதெல்லாம் நம்மளுடைய மன நிம்மதியை பொறுத்து தான், சரிங்களா? இந்த மாதிரி செயல்கள் செய்யறப்பதான் நமக்கு ஆட்டோமேட்டிக்கா நல்லது நடக்கக்கூடிய தருணங்கள் உண்டு. நன்றி, வாழ்த்துக்கள்.